தலைமை உரை தோழர் கணக்குறிஞ்சி அவர்கள் உரையாற்றிவிட்டு நம்முடைய விருதாளருக்கு விருது வழங்குவார்.
இலக்கிய ஆளுமை புதியவெற்பன் அவர்களுக்கும் சீர் வாசகர் வட்டத்தினுடைய சீர்மிகு உறுப்பினர்களுக்கும் ஆதரவாளர்களுக்கும் வாசகர் வட்டத்தை ஒருங்கிணைத்து கொண்டிருக்கக்கூடிய அருமையான பணியை மிகச் சிறப்பாக செய்து கொண்டிருக்கக்கூடிய கவிஞர் தம்பி அவர்களுக்கும் இலக்கிய அன்பர்களுக்கும் இனிய சகோதரிகளுக்கும் முதற்கண் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சீர்வாசகத்தை வட்டம் வழங்குகின்ற இந்த விருது என்பது இரண்டு வகைகளில் மிகவும் சிறப்பானது என்று நான் கருதுகிறேன். ஒன்று, பொதுவாக இலக்கிய தளத்திலே விருதுகள் என்று சொல்லப்படக்கூடியது கதைகளுக்கு வழங்கப்படுகிறது, நாவலுக்கு வழங்கப்படுகிறது, கவிதைக்கு வழங்கப்படுகிறது. ஆனால் nonfiction என்று சொல்லப்படக்கூடிய திறனாய்வுகளுக்கு அல்லது விமர்சனங்களுக்கு பொதுவாக வழங்கப்படுவதில்லை. எனவே இந்த ஒரு தடையை தகர்த்தெறிந்துவிட்டு சீர்வாசகர் வட்டம் நமக்கு தெரிய தமிழகத்திலே முன்னோடியாக முதல் முதலாக இதனால் இவன் செய்யும் என்றறிந்து அதனை அவன்கண் விடல் என்ற அடிப்படையில் அவரை தேர்வு செய்ததற்காக நம்முடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்று. இரண்டாவது, இந்த விருதினுடைய ஒரு சிறப்புத்தன்மை என்னவென்று சொன்னால், பொதுவாக விருதுகள் வழங்குகின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், அறிவிப்புகளை ஊடகங்களில் தெரிவித்து விடுவார்கள். இன்னன்னாறு நீங்கள் விண்ணப்பம் செய்ய வேண்டும், ஒவ்வொருவரும் தங்களுடைய அந்த சாதனைகளை விண்ணப்பித்து விருதாளர்களுக்கு விருது வழங்குபவர்களுக்கு அனுப்ப வேண்டும் என்று விண்ணப்பத்தை பெற்று பிறகு அதில் இருந்து தேர்வு செய்து விருதாளர்களை தேர்ந்தெடுப்பார்கள். இதுதான் வழக்கமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய நடைமுறை. ஆனால் இதை பகுத்தறிவு சிந்தனையினுடைய பின்னணியிலே வந்திருக்கக்கூடிய சீர்வாசகர் வட்டத்தை சார்ந்தவர்களும் ஒருங்கிணைப்பாளர் தம்பி அவர்களும் தலைகீழாக மாற்றி விண்ணப்பிக்கவே வேண்டாம், யாரும் விண்ணப்பிக்க வேண்டாம், இவர்களாகவே தேர்வு செய்து எங்காவது ஒரு மூலையிலே இருந்தாலும் அதை பற்றி கவலை இல்லை என்று சென்னையிலே இருந்து பொதியவெற்பன் அவர்களுடைய இலக்கிய ஆளுமையை, மிகச்சிறந்த பங்களிப்பை, அந்த காத்திரமான அந்த பங்களிப்பை மரியாதை செய்ய வேண்டும் என்பதற்காக விண்ணப்பத்தை கோராமல் அவர்களாகவே அந்த அடையாளத்தை கொடுத்திருப்பது இரண்டாவது சிறப்பு என்று நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். அடுத்து பொதியவெற்பனை பற்றி சொல்வதற்கு நிறைய தகவல்கள் இருக்கிறது. நண்பர் ஜமாலன் அவர்கள் விரிவாக அதை சொல்லியிருக்கின்றார். 1980கள் காலகட்டத்தில் இருந்து பொதியவெற்பனோடு நான் பயணித்தேன். எங்களையெல்லாம் இணைத்தது புரட்சி பண்பாட்டு இயக்கம் என்று சொல்லப்படக்கூடிய பூப்பாய் என்று சொல்லப்படக்கூடிய மாபெரும் இயக்கம். அந்த பூப்பாய் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் இயக்கத்திலே இருந்தவர்கள்தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் பல்வேறு களங்களில் இன்றும் தொடர்ந்து களமாடி வருகின்றார்கள் என்பதை உங்களுடைய மேலான கவனத்திற்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். எடுத்துக்காட்டாக நம்முடைய நினைவில் வாழக்கூடிய கோ கேசவன், மார்க்ஸ், அதே மாதிரி துரை ரவிக்குமார், கவிஞர் பழமலை, கோச்சடை, ஞானசூரியன், நினைவில் வாழக்கூடிய கோவை ஈஸ்வரன், நினைவில் வாழக்கூடிய கோவிந்தசாமி உட்பட நாங்கள் அனைவருமே ஒரு தோழமை பட்டறையாக இருந்து எங்களை உருவாக்கியது அந்த புரட்சிகர பண்பாட்டு இயக்கம். எனவே அந்த பண்பாட்டு இயக்கத்தில் இருந்து விளைந்த ஒரு வீரியமிக்க வித்தாக வந்தவர் தான் பொதியவெற்பன் என்பது மிக முக்கியமான ஒன்று. அடுத்து எந்த விதத்தில் இவர் மற்றவர்களிடமிருந்து வேறுபடுகிறார் என்பது ரொம்ப முக்கியமானது. பொதுவாக விருது தலைவர்கள் இருக்கின்றார்கள், அதே மாதிரி அதிகாரத்தை நச்சி வாழக்கூடியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இலக்கிய தளத்திலே இருந்து அதிகாரத்தை எதிர்த்து குரல் எழுப்பக்கூடிய முதல் குரலாக இருப்பது போதியவத்தினுடைய குரல் என்பதை நான் இங்கே சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அதிகாரத்திற்கு அஞ்சாமல் எவ்வளவு பெரிய அதிகாரியாக இருந்தாலும் அல்லது அதிகார பீடத்தில் இருந்தாலும் தன்னுடைய மனசாட்சிக்கு எதிராக அல்லது தன்னுடைய கோட்பாட்டுக்கு எதிராக இருந்தால் அவரை எதிர்த்து போர்வாளை தூக்கக்கூடிய போர் தளபதியாக இருக்கக்கூடியவர் பொதியவெற்பன் அவர்கள். அடுத்து இன்னொன்று, இலக்கிய தளத்திலே அதிகமாக பேசப்படாத ஒரு பேசுபொருளாக இருக்கக்கூடியது சாதி. இந்த சாதியினுடைய மேலாதிக்கத்தை பற்றி பேசுவதற்கே பொதுவாக பலரும் அஞ்சுகின்றார்கள். இலக்கிய தளத்தில் நாம் பார்க்கிறோம். அது ஒரு மின்சாரம் போல, தொட்டால் தங்களை சாம்பலாக்கிவிடும் என்று அஞ்சுகின்றார்கள். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டு தளத்திலே மிகப்பெரிய சவாலாக இருக்கக்கூடிய பகை சக்தி என்பது சாதி என்பதை சரியாக இனங்கண்டு அந்த சாதியினுடைய வேர்களை தற்கால இலக்கியத்தில் மாத்திரமல்லாமல் சங்க இலக்கியத்திலே இருந்து தொடர்ந்து தொய்வுறாமல் அந்த பாரம்பரியத்தை, சாதி எதிர்ப்பு பாரம்பரியத்தை முன்னின்று நடத்தக்கூடியவர் பொதியவெற்பன் அவர்கள். அவருடைய மெய்யியல் பயணம் என்பது வள்ளுவரிலே இருந்து தொடங்கி வள்ளலாரிலே வந்து பிறகு பாரதிதாசனிலே தொடங்கி அதே மாதிரி நவீன இலக்கியத்தில் புதுமைப்பித்தன் வரைக்கும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த மாதிரியான முற்போக்கு சிந்தனையினுடைய ஒரு அடையாளமாக இருக்கக்கூடியவர்கள், ஐக்கானாக இருக்கக்கூடியவர்களைத்தான் அவர் முன்னிறுத்தி தன்னுடைய விமர்சனத்தில் மேற்கோள் காட்டுகின்றார் என்பதை நான் இங்கே குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அடுத்தது விமர்சன இலக்கியத்திலே அவருடைய காத்திரமான பங்கை பற்றி நான் பெரிய அதிகமாக சொல்ல வேண்டியதில்லை. பொதுவாக ஆங்கில இலக்கியத்தில் ஸ்பென்சர் என்று சொல்லப்படக்கூடிய கவிஞரைத்தான் பொயட்ஸ் பொயட் என்று சொல்வார்கள். கவிஞர்களின் கவிஞர் என்று ஸ்பென்சரை ஆங்கில இலக்கியத்திலே சொல்வார்கள். அது எதுவும் சாதாரணமானவர்கள் அல்ல. வேர்ட்ஸ்வர்த், அதே மாதிரி Byron, William Blake, Charles Lamb போன்ற மகச்சிறந்த இலக்கிய ஆங்கில இலக்கியவாணர்கள் ஸ்பென்சரை அவ்வாறு அழைப்பார்கள். அப்போ அதை போல தமிழ் விமர்சனத்தை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் விமர்சகர்களின் விமர்சகர், கிரிட்டிக்ஸ் ஆஃப் கிரிட்டிக் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மாபெரும் ஒரு மரியாதையை, அந்த பெரிய ஒரு பதவியை நாம் வழங்க வேண்டும் என்று சொன்னால் அது பொதியவெற்பனுக்குத்தான் பொருந்தும் என்பதை நான் இங்கே மாமன்றத்தில் பதிவு செய்ய விரும்புகிறேன். படிப்பு, அவருடைய படிப்பை பற்றி சொல்லணும். அவர் படிப்பை பற்றி சொல்கின்ற போது கார்ல் மார்க்ஸ் சொன்ன ஒரு மேற்கோளை உங்களுடைய கவனத்துக்கு நான் கொண்டு வர விரும்புகிறேன். மார்க்ஸ் ஒரு முறை சொன்னார், நான் புத்தகத்தை விழுங்கக்கூடிய எந்திரம் என்று சொன்னார். உங்களுக்கு தெரியும், பிரித்தானிய நூலகம் உலகத்திலேயே மிகச்சிறந்த பெரிய நூலகமாக கருதப்படக்கூடியது பிரிட்டிஷ் லைப்ரரி. அந்த பிரிட்டிஷ் லைப்ரரியில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய புத்தகங்களை, மிக அதிகமான புத்தகங்களை இதுவரைக்கும் படித்தவர்கள் இரண்டு ஆளுமைகள் என்று வரலாற்றிலே பதிவு செய்கின்றார்கள். ஒருவர் கார்ல் மார்க்ஸ், மற்றொருவர் Ambedkar என்று அதை பதிவு செய்கின்றார். அவ்வளவு பெரிய ஆளுமைகளாக இருந்தவர்கள் தான் அந்த இருவரும். அதை போல புத்தகத்தை விழுங்கக்கூடிய ஒரு நவீன இயந்திரமாக இருக்கக்கூடியவர் இன்றைக்கு பொதியவெற்பன் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை என்று நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். அவருடைய அணுகுமுறையை பற்றி தெரியும் உங்களுக்கு. அது ஒரு ஒப்பியல் பகுப்பாய்வு என்று சொல்கிறோம். அதாவது ஆங்கிலத்தில் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் கம்பேரிட்டிவ் அப்ரோச் என்று சொல்லலாம். அந்த ஒப்பியல் பகுப்பாய்வு, அந்த கம்பேரிட்டிவ் அனாலிசிஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த முறையிலே தான் அவர் பின்பற்றுகிறார். அப்போ ஒரு விஷயத்தை எடுத்துக்கொள்கின்ற பொழுது அந்த விஷயத்துக்கு சார்பாக யாரெல்லாம் என்னென்ன மாதிரியான கருத்துக்களை சொல்லியிருக்கின்றார்கள் என்று அதை தொகுத்து கொண்டு வந்து, அப்போ தொகுத்து கொண்டு வருவது மாத்திரமே, தொகுத்து கொண்டு வருவதே பெரிய பணி, அது வேறு விஷயம். ஆனால் தொகுத்து கொண்டு வந்து பிறகு அதிலே இருந்து சரியான திசை வழி என்பது என்ன, இந்த கருத்தினுடைய செல்நெறி எதுவாக இருக்க வேண்டும் என்பதை முத்தாய்ப்பாக ஒரு கிளைமாக்ஸாக அவர் இறுதியிலே முடிப்பது என்பது ரொம்ப ரொம்ப ஒரு புதுமையான அணுகுமுறை என்பதை நான் சுட்டிக்காட்ட வேண்டும். இந்த மாதிரியான அணுகுமுறை ஏற்கனவே ஒப்பாய்வு பற்றி அந்த ஒவ்வொன்றையும் ஒப்பீட்டு செய்வது என்பது தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் புதியதல்ல. அது உரையாசிரியர்கள் செய்திருக்கின்றார்கள், மிகப்பெரிய இலக்கியத்தினுடைய உரையாசிரியர்கள் செய்திருக்கின்றார்கள். அடியாருக்கு நல்லாரிலிருந்து பரிமேலழகர்லேருந்து எல்லாருமே பண்ணியிருக்காங்க. அந்த பரிமேலழகர் வந்து எவ்வளவு பார்ப்பனிய சிந்தனையோடு இருந்தார் என்பதை கிழித்தெறியக்கூடிய வகையில் அவருடைய நூல்களில் பல்வேறு விதமான அகச்சான்றுகளை, தரவுகளை அவர் நிறுவுவது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்பதை நான் நினைவுறுத்த வேண்டும். அப்போ அந்த மாதிரியான அந்த ஒப்பியல் முறையிலே பார்க்கின்ற பொழுது ஒரு 4 விஷயங்களை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒன்று, அதை பற்றி படிக்கின்ற பொழுது அந்த பல்வேறு பார்வைகள் யாரெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள் என்பதை பார்க்க வேண்டும். பிறகு அவர்கள் எந்த புத்தகத்திலே அந்த இது வந்திருக்கிறது என்பதை நீங்கள் ரெண்டாவதாக தேட வேண்டும். அடுத்தது அந்த புத்தகத்திலேயும் எந்த பக்கத்திலே இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க வேண்டும். அதற்கப்புறம் அதை எடுத்து தொகுத்து கோர்க்க வேண்டும். இந்த மாதிரியான 4 படிகளை கடந்து செல்வது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. மிகுந்த அறிவு உழைப்பை கோரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவம் போன்ற ஒரு விஷயம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இப்போ அந்த மாதிரியான ஒரு ஒரு படிப்பு ஆழம் என்று சொல்லப்படுவது நம்முடைய சமகாலத்திலே பொதிய விற்பனை அவர்களுக்கு இருக்கிறது. நான் ஏற்கனவே சொன்னதை போல இந்த ஒப்பியல் ஆய்வு முறையிலெல்லாம் முன்னோர்கள், குறிப்பாக அண்மை காலத்தில் சிவத்தம்பி அவர்கள், அதே மாதிரி கைலாசபதி அவர்கள் போன்றவர்களெல்லாம் செய்திருக்கின்றார்கள். இப்போ இந்த சமயத்தில் ஆங்கில இலக்கியத்தை பற்றி ஒன்றை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட வேண்டும். ஆங்கில இலக்கியத்தில் ஷேக்ஸ்பியர் மிகப்பெரிய உச்சத்தில் இருக்கக்கூடிய கவிஞர் என்பது உங்களுக்கு தெரியும். அப்போ அதை தொடர்ந்து பல்வேறு நாடகாசிரியர்கள், இலக்கியவாணர்கள் எல்லாம் வர்றாங்க, நிறைய எழுதியிருக்காங்க, யாரும் குறைத்து மதிப்பிட முடியாது. அப்போ பெர்னார்ட் ஷாவிடம் போய் ஒருத்தர் கேட்குறாரு, இப்போ நீங்கள் வந்து நாடகங்கள்லாம் எழுதுறீங்க, உங்களுக்கு முன்னோடியாக பல ஆண்டுகளுக்கு முன்னாலேயே ஷேக்ஸ்பியர்லாம் எழுதிட்டாரு, எனவே அவருக்கும் உங்களுக்கு என்ன வேறுபாடு என்று பெர்னார்ட் ஷாவிடம் கேட்குறார். ஒரு ஊடகவியலாளர் கேட்குறார், இலக்கிய சந்திப்பில் அவர் கேட்குறார். அப்போ பெர்னார்ட் ஷா ரொம்ப அருமையான ஒரு கருத்து சொல்கிறார். ஷேக்ஸ்பியர் மிகச்சிறந்த நாடகாசிரியர், மிகச்சிறந்த இலக்கிய கவிஞர், இதில் மாற்று கருத்தே இல்லை, அவரோடெல்லாம் என்னை ஒப்பிட முடியாது. ஆனால் ஷேக்ஸ்பியர் பார்க்காத தூரத்தை என்னால் பார்க்க முடியும். ஏன்னா எங்களுக்கும் அவருக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த காலை இடைவெளி என்பது பல ஆண்டுகள் கடந்து விட்டது. எனவே அவரை காட்டிலும் தொலை தூரத்தில் என்னால் பார்க்க முடியும் என்று சொல்லிவிட்டு அவர் சொன்னார், நான் ஷேக்ஸ்பியரின் தோளின் மீது நின்று பேசுகிறேன் என்று பெர்னார்ட் ஷா குறிப்பிட்டார். அப்போ அப்படி பார்க்க வேண்டும் என்று சொன்னால் இப்பொழுது மிகச்சிறந்த கருத்தாளராக இன்றைக்கு வரைக்கும் கருத்தப்படக்கூடிய, ஈழத்தில் மாத்திரமல்ல தமிழகத்தில் முன்னோடியான ஒரு விமர்சகராக இருக்கக்கூடியவர் சிவத்தம்பி அவர். அப்போ அந்த சிவத்தம்பியினுடைய தோள்களிலே நின்று அதனுடைய நீட்சியாக இருக்கக்கூடியவர் நம்முடைய தோழர் பொதியவெற்பன் என்பதிலே என்பது மிகையில்லை. எனவே பொதியவெற்பன் என்பது ஒரு தனிநபருடைய பெயர் அல்ல, அது முற்போக்கு சிந்தனைகளினுடைய ஒரு குறியீடு, ஒரு அடையாளம். அப்போ காவி இருள் மண்டி வரக்கூடிய இந்த சூழல்ல இலக்கியத்திலே இந்த மாதிரியான வர்ணாசிரமம், அதே மாதிரி பிற்போக்கான இந்துத்துவம் போன்றவற்றை ரொம்பவும் செய்நேர்த்தியோடு செய்யக்கூடிய இலக்கிய படைப்பாளர்கள், ஆசான்கள் நிறைய பேர் இருக்கின்றார்கள். இப்போ அவர்களையெல்லாம் கிழித்தெறியக்கூடிய, தரவுகளினால் அச்சுறுப்படுத்தக்கூடிய மிகச்சிறந்த ஒரு ரெஃபரன்ஸ் லைப்ரரியாக இன்றைக்கு நாம் புதிய விற்பனை பெற்றிருக்கிறோம். எனவே தமிழ் இலக்கிய தளத்திலே ஒரு புயல் பறவையை போல வந்திருக்கக்கூடிய புதிய விற்பனுக்கு நாம் ஒரு வேண்டுகோள் வைக்கின்றோம். உங்களுடைய விமர்சன சாட்டையை எடுங்கள். இந்த இந்துத்துவ சக்திகளை, சனாதனத்தை, அதே மாதிரி வர்ணாசிரமத்தை மறைமுகமாக செய்நேர்த்தியோடு ரொம்ப லாவகமாக தமிழ் வாசகர்கள் மத்தியிலே நுழைக்கக்கூடிய அந்த போலிகளை அம்பலப்படுத்துங்கள். அது மாத்திரமல்லாமல் காலங்காலமாக நீங்கள் பேணி பாதுகாத்து வரக்கூடிய தமிழ் விழுமியங்களை நிலைநிறுத்துங்கள் என்று வேண்டுகோள் விடுத்து அவருக்கு நம்முடைய அனைவருடைய ஆசையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்ததோடு சீரிலக்கிய வட்டத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.